ஓம் சரவணபவா.
ஒரு ஆணிற்கு முக்கியமான உறவுகள் இரண்டு, அதேபோல் ஒரு பெண்ணிற்கும் முக்கியமான உறவுகள் இரண்டு. ஆணிற்கு ஒன்று சுமந்து பெற்றெடுத்த தாய், இரண்டு சுகங்களை தந்து சுமைகளை சுமக்கும் மனைவி. அதேபோல் ஒரு பெண்ணிற்கு ஒன்று மார் மீதும் தோள் மீதும் சுமந்து வளர்க்கும் தந்தை, இரண்டு தன்னை நம்பி வந்தவளை தூக்கி சுமக்கும் கணவன் என்று இருவருக்கும் இரு உறவுகள் சரியாக அமைந்தால் இந்த உலகில் பெரிய பாக்கியசாலிகள் மற்றும் கோடான கோடிக்கு இணையானவர்கள் என்று சொல்லப்படுகின்றன. இது போன்ற உறவுகள் அமைந்தாலே முருகனின் அருளும் நமக்கு சேர்ந்து கிடைத்தால் இதைவிட பெரிய பாக்கியசாலி இந்த உலகில் யாரும் இருக்க மாட்டார்கள். நமது வாழ்க்கையில் குழந்தையும் தெய்வமும் ஒன்று என்று சொல்வார்கள். இங்கு தெய்வமே குழந்தை ரூபத்தில் அற்புத ஓவியம். அவனின்றி ஒரு செயலும் நடக்காது. எல்லா செயலுக்கும் நாம் தான் காரணம் என்று நினைக்கக்கூடாது. அவன் செயல் இல்லாமல் நமது செயல் இயங்காது. இதை நாம் உணர்ந்தால் ஒவ்வொரு நாளும் நமக்கு இனிய நாளாக அமையும். அதேபோல் இங்கு எதையும் உரிமை கொண்டாடலாம், நாம் நமது என்று. அதற்கு சொந்தக்காரன் இறைவன் ஒருவனே. ஏனென்றால் அளித்தது அவன்தானே. முருகா சரணம். இறைவன் இரு மனங்கள் ஒன்று சேர்ந்து திருமணம் ஆன பிறகு ஒவ்வொருவருக்கும் தலைவராகவும் தலைவியாகவும் பதவிகள் அளிக்கின்றான். அது குடும்பத்தை தன் தோள் மீது சுமத்து செல்பவரை குடும்பத் தலைவராகவும், குடும்பம் என்ற இல்லத்தை அரசி போன்று ஆள்வதால் இல்லத்து அரசி மற்றும் குடும்ப தலைவி என்ற மிக உயர்ந்த பதவிகள் அளிக்கின்றான். இதைவிட பெரிய பதவி ஏதுமில்லை. அடுத்தபடியாக தாய் தந்தை என்ற பதவி கிடைக்கின்றது. இது போன்று மனிதருக்கு ஒவ்வொருவருக்கும் அளிக்கின்றான் இறைவன். நாம் எதிர்பார்க்கும் நேரத்தை விட எதிர்பாராத நேரங்களில்தான் இறைவன் நமக்கு தேவையானதை வழங்குவான். காரணம் ஏற்கனவே எழுதப்பட்டது. ஆனால் நாம் மனிதன் மனது ஆசையால் அலைப்பாயுவதால் நமக்கு உடனே கிடைக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றோம். இறைவன் திருவிளையாடலை இறைவனை தவிர இங்கு யாரும் கணிக்க முடியாது. அதனால் எது நடந்தாலும் அவன் செயல் என்று நமது செயலை மட்டும் செய்து கொண்டிருக்க வேண்டும். ஏனென்றால் எது எப்போது நடக்கணுமோ அது அப்போது சிறப்பாக நடக்கும் என்று அருளப்படுகின்றன. தானாக நடக்கும் எந்த ஒரு செயலும் தரமாகவும் தலை சிறந்ததாகவும் நடந்துவிடும்.
நாம் பார்த்து பார்த்து செய்யும் செயல்கள் அது எப்படி வேண்டுமானாலும் அமையலாம். காரணம், இந்த செயலுக்கு நாம் மட்டுமே பொறுப்பு. தானாக நடக்கும் செயல்கள் இறைவன் பொறுப்பு. இதில் ஒவ்வொருவரும் அவரவர் வாழ்க்கையில் உணர்ந்திருப்பார்கள். நல்லதாக அமைந்தால் போற்றுவார்கள், அதுவே சரியாக அமையவில்லை என்றால் தூற்றுவார்கள். இது உலக இயல்பு. அதனால் இற செயல் நமக்கு சிறந்த செயலாக அமைய எல்லாம் வல்ல அப்பன் முருகனின் அருள் எல்லோருக்கும் கிடைக்கப் பெறுக. ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம். வெள்ளிக்கிழமை சுக்கிர நாள் சொல்ல வேண்டிய முருகனுடைய மந்திரம். முருகனே உன்னை ஒழிய ஒருவரை நம்பிலேன், முருகனை பின்னை ஒருவரை யான் பின் செல்வேன். பன்னிருக்கை கோலப்பா வானோர் கொடியை வினையத்து தருள் வேலப்பா, திரு செந்தில் வாழ்வே, திரு செந்தில் வாழ்வே. தேவர்களுக்கு வாழ்வளித்த இடம் திருச்செந்தில். அதனால் செந்தில் வாழ்வே என்று இஸ்லோகம் முடிவது மிகவும் சிறப்பு. ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவனுக்கு அரோகரா. சுக்கிரன் அலங்காரத்தில்
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குஹன் வேலே.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குஹன் வேலே.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. குகன் வேலே.